அனைவரும் ஒரு நிமிடம் அமைதி காத்து மறைந்த தம்பி ராதா அவர்களுக்கு அகவணக்கம் செலுத்துவோம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் களப்பணியில்,
விடுதலை சிறுத்தைகள் களப்பணியில்,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
மதுரை மண்ணில், மதுரை மண்ணில்,
மதுரை மண்ணில், மதுரை மண்ணில்,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
எழுச்சி தமிழருக்கு துணையாய் இருந்த,
அன்பு சகோதரர், அன்பு சகோதரர்,
அன்பு சகோதரர், அன்பு சகோதரர்,
ராதாகிருஷ்ணனுக்கு, ராதாகிருஷ்ணனுக்கு,
ராதாகிருஷ்ணனுக்கு, ராதாகிருஷ்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனின்,
களப்பணியை, களப்பணியை,
களப்பணியை, களப்பணியை,
ராதாகிருஷ்ணனின் தியாகத்தை,
ராதாகிருஷ்ணனின் தியாகத்தை
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்,
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு,
அன்பு தம்பி ராதாகிருஷ்ணனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
ஜெய் பீம்.
கொஞ்சம் அகலமா நில்லுங்கம்மா, தெரியல. உள்ள போ, உள்ள வா.
தனியாக பார்த்துக்கலாம். மீட்டிங் ஹாலில் பேசலாம் சொல்லிட்டாரு. மீட்டிங் ஹாலில் நான் சொல்றது கேளு. மீட்டிங் ஹாலில் பார்த்துலாம். இங்கே வந்து கும்பலாக இருக்கு.
பூ போற ஆமா அப்படி.
பூ போட்டாலும் அந்த பக்கம் வந்துருங்கம்மா.
பார்க்கலாம்.